ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 171வது திருப்புகழ் சிவபதம் பெற வேண்டி பாடியது. கரியிணை கோடென தனம்அசைத்தாடி நல் கயல் விழி பார்வையில் பொருள் பேசி கலை இழுத்தே கூலி கென நகைத்தே மயல் கலதியிட்டே அழைத்து அணை ஊடே செருமி வித்தார சீறு இடை துடித்தாடமல் திறமளித்தே பொருள் பரிமாற செயலிழு காமலி கலியுகத்தே புகழ் சிவபதத்தே பதித்து அருள்வாயே. திரிபுர கோல வெற்பு அழல் கொல சீர்நகை சிறிதருள் தே அருள் புதல்வோனே. திரைக்கடல் கோயென குவடு கட்டூள் பட திருடர் கெட்டோட வீட்டிடும் வேலா பரிமள பாகலின் கனிகளை பீறின படியினில் இட்டே கூற கிணமாடும் பழனியிற் சீர் ஊர புகழ் குரப்பாவையை பரிவுற சேர்மணம் பெருமாளே. செயலிழு காமலி கலியுகத்தே புகழ் சிவபதத்தே பதி தருள்வாயே. பழனியிற் சீர் ஊர புகழ் குரப்பாவையை பரிவுற சேர்மணம் பெருமாளே. பரிவுற சேர்மணம் பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அழகிய முப்புரங்களும் எரியுமாறும் சிறந்த புன்னகை புரிந்து அருளிய சிவபெருமான் பெற்றருளிய திருப்புதல்வரே, அலைக்கடல் கதறவும் கிரௌஞ்சமலை தூளாகும்படியும் அசுரர்கள் அழியுமாறும் வேலாயுதத்தை விடுத்தவரே, நல்ல மணமுள்ள பலாப்பழத்தை கீறி சுளைகளை படிகளில் சிதறி விளையாடுகின்ற குரங்கு கூட்டங்கள் நிறைந்த பழனிமலையில் கீர்த்தி விளங்க இருந்து புகழ்மிக்க வள்ளி பிராட்டியை அன்புடன் மணம் புரிந்து கொண்ட பெருமிதம் உடையவரே, யானைகளின் மஸ்தகங்கள் போல் ஸ்தனங்கள் அசைந்து நடனம் ஆடவும், கயல் மீன்களைப் போல் கண் பார்வையினால் பேசி பொருள்களை கவரவும், முந்தானையை இழுத்து விடவும், அடிக்கடி சிரித்தும் மயக்கத்தை தந்து கெடுத்தும் படுக்கையில் நெருங்கவும், இடுப்பு துடித்து அசையவும், இன்பத்தை தந்து பொருட்களை பறிக்கின்ற மாதர்களின் செயல் என்னை இழுக்காமல் இக்கலியுகத்தில் புகழ்படுகின்ற சிவபதத்தில் என்னை பொருந்துமாறு அருள் புரிவீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். கலியுகம் பாவம் மிகுந்த யுகமாகும். கலியுகத்தில் பிரம்மபதம், விஷ்ணுபதம் முதலிய எல்லா பதங்களிலும் சிறந்தது சிவபதம் என கூறி அதை பெற பிரார்த்திக்கிறார் அருணகிரிநாதர். சிவகுமாரா, பழனியப்பா, அடியேனுக்கு சிவபதம் அருள்வாயாக என பிரார்த்தித்து வேண்டுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் அகல முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவர் அருளால் சிவபதம் பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.